கங்கா வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப சத்தம் போட்டு கோவமாக கூப்பிட்றாங்க. இதை பார்த்தோன்னு வந்துட்டு சாரதா என்னாச்சு மாப்பிள்ளைக்கு ஏன் இவ்வளோ கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வெளில வா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் வெளில வராங்க. என்னாச்சுமா எதுக்குமா கூப்பிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ளை தம்பி ஏதோ வந்து ஏதோ கோவமாக இருக்காரு, என்னன்னு தெரியல பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சுங்க விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இந்த வீட்டில் நடக்கக்கூடாத விஷயமெல்லாம் நடந்துட்டுருக்கு, நம்மளை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் டேரெக்டாக சொல்லியிருந்தா நம்ம வீட்டுக்கு வேற எங்கேயாவது நம்ம வீடு பார்த்து போயிருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பாட்டியும் தாத்தா பார்த்து எதுக்கு இப்படி பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சத்தம் கேட்டு கங்கா வெளில வராங்க. வந்தோடனே என்னங்க விஜய் எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை கூப்பிட்டதெல்லாம் இருக்கட்டும், எதுக்குங்க தேவையில்லாமல் எங்கள் வீட்டுக்கு போனீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் போலியே, சும்மா நடிக்காதீங்க, எல்லா விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் யோசிக்கிறாங்க, பாட்டியும் தாத்தா போய் பார்த்துட்டு வந்த விஷயத்தை யாரோ போட்டு கொடுத்துட்டாங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு எதுக்குங்க இந்த தேவையில்லாத வேலை, நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு அவ்வளோ இடைஞ்சலாக இருக்கா? நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்களும் வந்து காவேரிக்கிட்டே ஏதோ அது இதுவும் பேசுகிறது நானும் அரசல் புரசலாக பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். எல்லாம் என்னால் தானே, உங்களுக்கு என்னை பிடிக்கல அப்படின்னா சொல்லிட்டீங்கன்னா நானும் காவேரி வேற எங்கேயோ பக்கத்தில் வீடு எடுத்து பார்த்து போயிடுவோம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எதுக்கு எங்கள் தாத்தா பாட்டி போய் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை விஜய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்கள் நீங்கள் என்ன பேசுனீங்க எல்லாமே தெரிஞ்சிச்சு, இதோட சரி, நீங்கள் மேலே இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. காவேரி நான் இன்னும் ஒரு வாரத்தில் வீடு பார்க்குறேன், நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சுங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே பதறி போய் வந்து சாரதா கேட்குறாங்க. இல்லைங்க அத்தை, நம்மளாம் ஒன்றா இருக்கலாம்னு சொல்லி தான் ஆசையாக தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் நான் இங்கே வந்து இருக்கிறது சிலருக்கெல்லாம் பிடிக்காம இருக்குது, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க கங்கா ஏதாவது பண்ணானா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தா நீங்களாம் எதுவும் மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாங்க அத்தை, அவங்க ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, இனிமேல் இப்படி பண்ண நடக்கக்கூடாதுங்கிறக்காக தான் பேசினேன், என்னடி போய் பேசி வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் ஒன்றும் பேசலாமா, அங்கே வந்துட்டு உங்கள் பேரன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவர் வேலையெல்லாம் வேறு தேடிட்டு இருக்கிறாரு, பார்த்துக்குங்கன்னு சொல்லி சொல்லிட்டு வந்தேன், மற்றபடி வேறு எதுவும் நான் சொல்லலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நான் க கவலை இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நான் உண்மையாக சொல்ல போனால் அங்கே விட இங்கே தாங்க சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிறேன் நான். உங்கள்கிட்ட நான் வந்து சொன்னேனா இல்லை காவேரி வந்து சொன்னாலா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் பார்க்குறதுக்கு ஏக்கா உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து காவேரியும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அன்றைக்கே நான் பார்த்தேன் தேவையில்லாமல் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு விஜய் அப்படி இதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நான் அப்போயே சொல்லிட்டு போனேன், மறுபடியும் எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்கிறக்கா, இங்கே பாருங்க இதுக்கு மேலே ஏதாவது வந்து விஜய் ஏதாவது சீன்ற மாதிரி ஏதாவது பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா இருக்காது பாருன்னு சொல்லிட்டு திட்டி விட்டுட்டு காவேரியும் வாங்க விஜய் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுறாங்க. ரூமுக்கு போனதுக்கப்புறம் எதுக்கு உங்கள் அக்கா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சத்தம் போட்டு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு சாரதா ரொம்ப கோவப்பட்டு எதுக்கு கங்கா உனக்கு தேவையில்லாத வேலை, அவர் வந்து சொன்னாரா இல்லை வேறு யார் வந்து உங்ககிட்ட சொன்னது, இப்படி இல்லை நீ பாட்டுக்கு எதுக்கு தேவையில்லாம நீயே ஒரு கற்பனை பண்ணிட்டு எதுக்கு போய் அங்கே வரைக்கும் போய் பேசுன, நீ எப்போ போன, வீட்டில் தானே இருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அது வந்து இங்கே உனக்கு அவங்க ரெண்டு பேர் இருக்கிறது ரொம்ப இடைஞ்சலாக இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நினச்சி பாரு வீட்டு பத்திரத்தை எல்லாம் மீட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அதனால் உன் மாப்பிள்ளையை தூக்கி தலைமையில வச்சு நீ ஆடுவியா அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு வந்து அவர் மட்டும் போக கிடையாது, குமரன் போயிருக்காரு, நிவின் தான் போயிருக்காங்க, அவங்களெல்லாம் நீ சொல்ல மாட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களாம் கூட போனாங்க தாண்டி இல்லைனால சொல்லல, ஆனால் வந்துட்டு அதுக்கு ஐடியா கொடுத்து கஷ்டப்பட்டு போய் பசுபதி கிட்ட இருந்து அந்த டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தது தம்பி தானே, இதெல்லாம் நீ யோசிச்சு பார்த்தியே மாட்டியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் யோசிச்சு பார்க்கங்காட்டி தான் நான் சொல்கிறேன், காவேரின்னு கஷ்டப்படுறது காவேரி கூட்டிகிட்டு போய் அவர் வீட்டில் வாழ வச்சாருன்னா பரவாயில்ல, அதை தவிர்த்து காவேரியோடு சேர்ந்து அவரும் வந்து இங்கே கஷ்டப்பட்டு இருக்காருல்ல, இதெல்லாம் பார்த்தா கஷ்டமாக இருக்குது இல்லைம்மா, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போதுண்டி நீ பண்ண பா எல்லாம் போதும், இதுக்கு மேலே ஏதாவது இந்த அவங்க விஷயத்துலேருந்து நீ தலையிடாத, தலையிட்டேன்னா நானே உங்கள்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க.
எல்லோரும் கோவமாக பேசிட்டு போனதுக்கப்புறம் கங்கா யமுனாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டேன்னே, ஏக்கா நீ எதுக்குக்கா அங்கே போய் பேசின, அப்படியே பேசியிருந்தாலும் தாத்தாவும் பாட்டியும் சொல்லியிருந்துருப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க, இங்கே பிரச்சனை வரட்டும்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தவங்க சித்தி இருக்காங்களா, அவங்க சித்திக்கு இதை சொல்லியிருப்பாங்களோ இல்லை அவங்க சித்தப்பாக்கு இதை சொல்லியிருப்பாரோ, யார் சொன்னாங்கலாம் தெரில, ஆனால் நான் போய் பேசிட்டு வந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான் அவர் கோவப்பட்டு வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாட்டி ஏதோ கெட்டதுலேயே ஒரு நல்லதுங்கிற மாதிரி அவர் ஏதோ வீடு பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போம் வீடு காலி பண்ணி போயிடறாங்களா என்னன்னு பார்ப்போம், அப்படி போனால் தான் நான் நிம்மதியாக இங்கே இருக்க முடியும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி ஓகே, எனக்கு இங்கே வந்து ஒன்று வாச்சிருக்கு பாரு, எங்கள் அத்தைங்க பேரில் இங்கே வந்து உட்காந்துட்டு என் உசுரை வாங்கிட்டு இருக்கு, முன்னாடி இந்த நிவினுவே என்னால் சமாளிக்க முடியாது, வெளியிலேருந்து வந்தாருன்னா கேட்டோம்னா ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் பேசுவார், ஆயிரத்தெட்டு ஒரு முழத்துக்கு பேசிக்கிட்டு இருப்பார், இப்போ அவங்க அம்மா அதுக்கு மேலே தான் பேசிகிட்டு இருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒழுங்காக பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுனால ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கு, என்றைக்கு எங்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிதே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்துடி ஏதாவது பிரச்சனைனா சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா விடுக்கா, என் மாமியார் தானே, நான் பார்த்துக்க சமாளிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வந்துட்டு பேசிகிட்டு இருக்கப்போ கரெக்டாக வந்துட்டு மாமியாரும் வந்துடுறாங்க, யமுனாவோட மாமியார். என்ன என்னை பற்றி ஏதோ ஆர்ட்டி சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை பற்றியெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் எதுக்கு உங்களை பற்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்க போகிறேன், நான் எங்கள் அக்காட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் உங்கள் அம்மாட்ட பேசுறது இல்லை, எப்போ பார்த்தாலும் உங்கள் அக்காட்ட பேசிகிட்டு இருக்கிற யார், காவேரி தானே இல்லை அப்படின்னாங்க. காவேரி எல்லாம் கிடையாது, கங்கா அக்காட்ட பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி போகுதா, சரி ஓகே ஓகே பாரு, நீ என்னை பற்றி ஏதாவது பேசிகிட்டு இருக்கேன்னு மட்டும் தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் பாரு, அப்புறம் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னோன்னெல்லாம் இந்த வீட்டெல்லாம் விட்டெல்லாம் போயிட முடியாது, நிவின் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு, போகிற மாதிரி இருந்தாலும் எனக்கு ப்ராப்பரான ரூல் இது வேணும், ஆன்சர் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் தானே அவன் சொல்லுவான் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக நிவின் வந்துடுறாங்க. என்ன நிவின், என்னை எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா வீட்டை விட்டு வெளில போ வெளில போன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இத்தனை நாள் நான் சொல்லிட்டு இருந்தேன் நீ போகலை, இப்போ எங்கள் அம்மா சொன்னால் மட்டும் நீ போயிடவா போகிற, அம்மா எதுக்குமா தேவையில்லாமல் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, வாமா போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்களே, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுவே காவேரியாக இருந்தாலும் அப்படி ஈ நினைச்சிக்கிட்டு எல்லாம் பேசுவார், இப்போ நாங்கிறனால அவருக்கு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த வீட்டில் காவேரி பிரச்சனை, இங்கேயும் காவேரி தான் பிரச்சனை, இந்த காவேரினால தான் என் வாழ்க்கையே கெட்டு குட்டிச்சவராய் வருஷம் கடைசி வரைக்கும் எப்பவுமே என்னால் எனக்கு வந்து இந்த காவேரினால தான் பிரச்சனை இருக்கும் போல இருக்குது. ஏதோ அக்காக்காவது அங்கே அவர் வந்து ஏதோ வீடு பார்த்து போயிடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, எனக்கு தான் என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு இங்கே காவேரி வந்துட்டு சொல்கிறாங்க, நான் போய் வீடு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. எதுக்குங்க எங்கள் அக்கா ஏதோ கோவமாக பேசியிருப்பா பண்ணியிருப்பாளா இருக்கும், ஏங்க இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க வேண்டாம், நான் எப்படி உன்னை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும்னு பார்த்துக்கிறேன், அதே போல் தான் இங்கே பாரு நம்ம வீடு பார்த்துட்டு போயிடலாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக இப்போ சாரதா வராங்க. மாப்பிள்ளை ஏதோ நேற்று கோவத்தில் சொன்னீங்கன்னு நினச்சேன், உண்மையாலுமே வீடு பார்த்து போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, எப்படிங்க அத்தை இங்கே இருக்க முடியும், நம்மளுக்கு ஒருத்தர் பிடிக்கல, ஒருத்தருக்கு நம்மளை பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்துல இருந்துகிட்டே இருந்தால் அவங்க நம்மளை பார்க்குறப்ப பார்க்குறப்பெல்லாம் தேவையில்லாமல் வந்துட்டு பிரச்சனை தானே வரும், எதுக்கு தேவையில்லாமல் அக்கா தங்கச்சிக்குள்ளே என்னால் பிரச்சனை, நீங்கள் எப்பவும் போல் நீங்களாம் ஒன்றாவே இருங்க ஒத்துமையா, நான் காவேரி மட்டும் தானே கூட்டிகிட்டு போகிறேன், இந்நேரம் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்து என் நிலமை வந்து காவேரி வீட்டுக்கு கூட்டிட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா நான் வீட்டுக்கு கூட்டி போயிருப்பேன்ல, அப்படி நினச்சிக்குங்க, நீங்கள் எதுக்கு தப்பாக நினைக்கிறீங்க, நான் இத்தனை நாளாக இங்கே இருந்த வரைக்கும் நீ நல்லா பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், நான் அது கிளம்பிடுறேங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை தம்பி அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் எதுவும் மனசுக்குள்ளே எல்லாம் வச்சு நினச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்படின்னு கூப்பிட்டிங்கன்னா நானும் காவேரியும் ஒடியாந்துட போகிறோம், இவ பக்கத்தில் தான் எங்கேயாவது வீடு பார்க்க போகிறேன், நான் எங்கள் வீட்டுக்காக போயிட போகிறேன், அப்படி இல்லைன்னா கூட நான் சண்டை போட்டுக்கிட்டா போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் எப்போவுமே இப்படியே இருங்க, சந்தோஷமாக இருங்க, அதுதான் எனக்கு தேவை. ஓ என்னால் வந்து இந்த குடும்பம் பிரிஞ்சது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சுன்னா அதை தான் என்னால் தாங்கிக்க முடியாது. அது வர்றதுக்கு முன்னாடி நான் போயிடுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் இந்த கங்கானால் வந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அத்தை, எப்போவுமே வந்தால் ஒரு முறையாக வந்தால் ஒரு ரெண்டு நாள் இருக்கலாம் இருக்கலாம், அதுக்கு மேலே நம்ம இருக்கக்கூடாதுல்ல, அது யாருக்குமே நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் உங்களை உரம உரம்புற பையனாக நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டுங்க அத்தை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீடு பார்க்க போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் காவேரிகிட்ட ஏ அவர்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், அவர் வந்து இப்போ வீடு பார்த்து போகணுங்கிற ஒத்த காலில் பிடிவாதமாக இருக்கார். அங்கே எப்படி தாத்தா பாட்டி விட்டுட்டு வந்தார், அதே போல் இங்கேயும் வந்துட்டு அவருக்கு முக்கியமாக வந்து சுயமரியாதை வேணும்னு எதிர்பார்க்காருமா, நம்ம என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி என்ன மோடி, ஆனால் போனால் பார்த்தாலும் கண்டிப்பாக வந்துடணும். ஆனால் தம்பி இது மாதிரி இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாருன்னு நினைக்கவே இல்லை. வீட்டு டாக்குமெண்ட்டையும் மீட்டு கொடுத்துட்டாப்புல, இடத்து டாக்குமெண்ட்டையும் மீட்டு கொடுத்துட்டாப்புல. அதை சொன்னால் கூட கங்கா ஏற்றுக்க மாட்டேங்கிறா. கூட வந்து குமரனும் நிவினும் கூட தானே போனார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அதெல்லாம் உண்மையாலுமே வந்துட்டு இவர் பிளான் பண்ணி கொடுக்காம இருந்தால் அதெல்லாம் நடந்திருக்குமா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா விடுமா, என்னதான் இருந்தாலும் அக்கா சொல்கிற மாதிரி விஜய் மட்டும் தனியாக போகல, அவங்க ரெண்டு பேரும் கூட தானே போயிருக்கிறாங்க, அதனால தான் அக்கா சொல்கிறா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து போகிறனால தான் உன்னை ஏறி மிதிச்சிட்டு இருக்கிறா. இப்போ அவளுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போகிறேன்னு சொல்லி சொன்னேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. விடுக்க விடுமா, வாசமாக இருக்கிறா, சந்தோஷமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருந்தால் குழந்தையும் சேர்த்து சந்தோஷமாக தானே இருக்கும், அதானம்மா நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மோடி எல்லாம் ஒரே வயிற்றுல பிறந்துட்டு இப்படி யாராலும் கடிச்சிக்கிறீங்க, இந்த யமுனா தான் ஏதாவது கொடுக்கு கொடுக்குன்னு ஏதாவது பேசிகிட்டு இருப்பா. இப்போ அவளை விட இப்போ வந்து கங்கா ரொம்ப மோசமாக இருக்கா, தலை வீட்டுக்கு தலை பொண்ணு ஏதோ நல்லதாக பண்ணுவா பிடிப்பான்னு பார்த்தா கடைசியில் எல்லாத்துக்கும் முன்னாடி இவெல்லாம் வரிஞ்சு கட்டி நின்றுட்டுருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா விடுமா, நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக கங்கா வந்துடுறாங்க. என்னடி அம்மாட்ட மறுபடியும் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இங்கே பாரு கங்கா, மறுபடியும் இது மாதிரி ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா பாரு நானே பலாருன்னு அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சாரதா. ஓ என்னை அடிக்கிற அளவுக்கு நீ போட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா பேசிட்டு இருக்கிற, நான் எதுக்குக்கா உன்னை போட்டு கொடுக்க போகிறேன், நான் வீடு காலி பண்ணிட்டு கிளம்ப போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன், அதுக்கு அம்மா போகாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதை தான் பேசிட்டு இருந்தேன். நீ எதுக்கு தேவையில்லாமல் தப்பு தப்பாக யோசிச்சுட்டு என்கிட்ட வந்து சண்டைக்கு வர, நீ என்னை பார்த்தா உனக்கு சண்டைக்காரி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சந்தேகம், நீ நீ வந்து இங்கேயே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க அங்கே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வேற எங்கே நான் பிரச்சனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருக்கா, நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை, ஆனால் என்னை யாருக்கு என்னையே வந்து யாருக்குமே பிடிக்கிறதில்ல, அது ஏன்னே தெரில, நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வாங்கிட்டு வந்த வரமெல்லாம் நல்லா தான் இருக்குது, வீட்டிலனா மூணு பேர் தான் பிறந்தோம், ஆனால் உனக்கு மட்டும் தானே எப்போவுமே வந்து செல்வாக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடி பேச்சு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பேசுகிறாங்க. ஆமாம்மா, வீட்டில் நாலு பேர் இருந்தாலும் இவளுக்கு தானே எப்போவுமே தனியான மரியாதை, அது மட்டும் இல்லாமல் இப்போ பணக்கார வீட்டில் வேறு வாக்கப்பட்டிருக்கிறா, சொல்லவா வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ இந்த பணத்தை வச்சே பேசிட்டு இருக்காது, அவர் தான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டார்ல, பணம் எங்கே இருக்குது இப்போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அன்றைக்கி தான் நீங்கள் சொன்ன பணமெல்லாம் இல்லாமலாம் அவர் கிடையாதுன்னு, இப்போ பணம் இல்லை எங்கே இருக்குது அப்படிங்கிற மாற்றி மாற்றி பேசினா எது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருக்கா, உங்கள்கிட்ட நான் சண்டைக்கு வரக்கெல்லாம் தயாராக இல்லை, நீ என்ன நினைக்கிறியோ நீ நினச்ச வாக்கிலே இரு, உனக்கு சொந்த தொந்தரவு இல்லாமல் நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிளம்புறேன் கிளம்புறேன் தானே சொல்கிறீங்க, வீடு இன்னும் பார்த்து கிளம்புன பாடு இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க ஜாடையா. இங்கே பாருக்கா, நான் கிளம்புறோன்னு சொல்லிட்டோம்ல, கிளம்பிடுவேன், இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, அதே போல் வந்து விஜய் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எதுலையும் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் நான் ஒன்றும் தலையிட மாட்டேன், நீங்கள் இடத்த காலி பண்ணிங்கன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு உள்ளே போயிடுறாங்க. இந்த கங்காவுக்கு ஏன் கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா அப்படிங்கிற மாதிரி நான் பாட்டிமா பேசுகிறாங்க. அத்தை இவளுக்கு ஏதோ கிறுக்கு தான் பிடிச்சிச்சு போல இருக்குது, என்னாச்சுன்னு தெரியல, நல்லா தான் இருந்தா, இவளுடைய வாழ்க்கையை பற்றி அவ்வளோ தூரம் க அக்கறையாக பேசிட்டு பிடிச்சிட்டு இருந்தா இருந்தா திடீர்னு இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல எங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. எல்லாம் என்னன்னு தெரியல, ஒரு வேளை இவன் மேலே இருக்கிற வயித்தெரிச்சலாக இருக்கும் போல இருக்குது, அவள் பெரிய இடத்துல வாக்கப்பட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உளறிட்டு இருப்பா போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சாரதா சப்போர்ட்டு பேசுகிறாங்க.